ஐயா உண்டு. இல்லறமே தவம், இல்லறமே தர்மம். அகிலத்திரட்டு அம்மானை உலக மக்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு வாழ்க்கை பாடம் இல்லறமே தர்மம், இல்லறமே தவம். கலியுகத்திலே இல்லறத்தை விட்டு தவமே இல்லை என்று ஐயா திட்டவட்டமாக நமக்கு தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அகிலத்திரட்டு அம்மானை காரணம் போல் செய்த கதை, நீங்கள் இயல்பாக இருங்கள், இயல்பாய் இருங்கள், ஒழுங்காக இருங்கள், ஒவ்வொருவரும் ஒற்றுமையாக இருங்கள், அன்பாக இருங்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி ராமாயணத்திலே, ராமாயணங்கிறது குடும்ப வாழ்க்கை, மகாபாரதங்கிறது அரசியல், உலகத்தினுடைய ஆட்சி முறைகளை எல்லாம் பற்றி நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறது. இதில் ராமாயணத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு பாத்திரம் என்ன அப்படின்னா, ராமர் வந்து அஸ்வமேத யாகம் நடத்துகிறார். அப்பொழுது அந்த யாகம் நடத்துவதற்கு சி அந்த வால்மீகியினுடைய ஆசிரமத்திற்கு காவலர்கள் வந்து செய்தியை வால்மீகி மகாரிஷியிடம் சொல்லுகிறார்கள். அப்பொழுது அங்கே அன்னை சீதை அதை கேட்டுக்கொண்டு எல்லோரிடத்திலும் கேட்குறாங்க, மனைவி இல்லாமல் யாகம் நடத்த முடியுமா, திருமணம் ஆகாதவர்கள் யாகம் நடத்த முடியுமான்னு கேட்குறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க, கண்டிப்பாக மனைவி பக்கத்தில் இருந்தால் மட்டுமே, திருமணம் செய்தவர்கள் மட்டுமே அஸ்வமேத யாகம் நடத்த முடியும் என்று திட்டவட்டமாக சொல்லுகின்றார்கள். இதனால் அன்னை சீதையினுடைய மனதிலே ராமரை பற்றி, அவருடைய பதிவிரதா பக்தியை பற்றி ஒரு சந்தேகம் என்கிற ஒரு எண்ணம் உருவாகிறது. இதை அறிந்து கொண்ட மகரிஷி தன்னுடைய ஞானத்தினாலே அவளுக்கு ராமருடைய அந்த சத்தியத்தை, அந்த உண்மையை, அந்த இல்லற தர்மத்தை உணர்த்துகிறார். உணர்த்திய பொழுது அன்னை சீதை, ஐயோ, இவ்வளோ பெரிய தெய்வத்தை, இவ்வளோ பெரிய புனிதமான என் இறைவனை நான் சந்தேகித்து விட்டேனே என்று மனதிலே வேதனையோடு இருக்கிற பொழுது வால்மீகி அவருடைய மனவேதனையை மாற்றுவதற்காக அன்னை சீதைக்கு ஒரு பாடலை பாடுகிறார் பாடுகின்றார்கள். அந்த பாடல்தான் சந்தேகம் ஏனம்மா ஸ்ரீராமச்சந்திரனும் யாரம்மா, சந்தேகம் ஏனம்மா.
ஒரே பாணந்தான் வார்த்தையும் ஒன்று, முறை தவறிடான் தாரமும் ஒன்று. ஒரே பாணந்தான் வார்த்தையும் ஒன்று, முறை தவறிடான் தாரமும் ஒன்று. விண்ணே சிதறி வீழ்ந்திடினும் ஆ ஆ ஆ ஆ விண்ணே சிதறி வீழ்ந்திடினும் கொண்ட வீரதத்தில் மாறாதம்மா சந்தேகம் ஏனம்மா. ஸ்ரீராமச்சந்திரனும் யாரம்மா? ரகுகுல திலகம் மரநெறி மாறி மறு தாரமே விட நேரேன். ரகுகுல திலகம் மரநெறி மாறி மறு தாரமே விட நேரில் மண்ணில் எனது தவமும் புண்ணிய காவியமும் வீணம்மா. ஆ, மண்ணில் எனது தவமும் புண்ணிய காவியமும் வீணம்மா சந்தேகம் ஏனம்மா. ஸ்ரீராமச்சந்திரனும் யாரம்மா? இப்படி அன்னை சீதைக்கு மகரிஷி வால்மீகி தன் அந்த ஞான வார்த்தையினாலே, ஞான பாடலினாலே ராமர் எப்படிப்பட்ட உன்னதமான கணவர், இறைவன், தலைவர் என்பதை தெளிவுபடுத்தினார். அந்த மகா பெரிய சத்தியத்தை மிக தெளிவாக இந்த உலகத்துக்கு தந்தது தான் அகிலத்திரட்டு அம்மானை. ஐயா சொல்லுவாங்க, தன் தேவிமார் முகம் பார்த்து பேசினது அல்லாது வேறு தேவிமார் முகம் பார்த்து பேசினதே இல்லை என்று மன்னர்களும், அதுபோல தன்னுடைய மன்னர் முகம் பார்த்து பேசினது அல்லாது வேறு மன்னர் முகம் பார்த்து பேசினதே அல்ல என்று தேவிமார்களும் ஒருவருக்கொருவர் தங்களுக்குள்ளே அந்த சத்தியத்தை கைக்கொள்ளுங்கள், அதுவே தவம், அதுவே தர்மம், இதைவிட மேலான தவம் எவ்வுலகிலும் இல்லை. ஐயா உண்டு.